கஸ்ரத்து மௌத்தில் ஃபுஜ்ஆ, இது வந்து இன்றைக்கு நடந்து வரக்கூடிய அடையாளங்கள்ல உண்டு. கஸ்ரத்து மௌத்தில் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்கள் அதிகரித்தல், திடீர் மரணங்கள் அதிகரித்தல். ஒரு ஊருடைய செய்தியை இன்றைக்கு எடுங்க பாப்போம். நம்ம வந்து நினைக்காதவங்களாம் என்ன செய்றாங்க, மரணித்திருக்கிறார்கள் அளவில். அதாவது நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து அகால மரண மரணம் அறிவிப்பு சொல்லுவாங்க. அகால மரணம் விட காலம் வரும்போது மௌத்தாயிட்டாங்கன்னு அர்த்தம். காலம் வரும்போது யாரா மௌத்தாவாங்களா? இல்லை, விளங்கிட்டா. காலமானார் அகால மரணமானார், விளங்கிட்டானே. காலமானார் ஒரு டைம் வந்துட்டு, அகால மரணமான டைம் வரும்போது அவர் என்ன செஞ்சாரு, போயிட்டார். டைம் வரும்போது யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி அகால மரணமானார் அறிவிப்பு அன்றைக்கெல்லாம் ஒரு கொஞ்சமா ஒரு செய்தி என்ன செய்யும், கேள்விப்படும். இன்றைக்கு அப்படி இல்லை. மரணம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இளம் வயதுடையவர்கள் என்ன செய்றாங்க, நிறைய மரணிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய அதிக நிலை இது குறிக்கிறதா இல்லையோ, ஆனால் அதனுடைய ஆரம்ப கட்டத்தில் நம்ம இருக்கிறோம் என்று புரிஞ்சு கொள்ற அளவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கடா, அதாவது அனஸ் இப்னு மாலிக் இருந்து அறிவிக்கிறாங்க, தபரானில வரக்கூடிய ஒரு செய்தி, இன்ன மின் அமாராத்தி ஸாஅ, மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் ஐயப்ஹர மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்கள் அதிகரித்தல். திடீர் மரணங்கள் அதிகரித்தல் சொன்னால் மரணத்துக்கு பொதுவான விதி என்ன, வயதாகி மரணிக்கிறது, வயதாகி மரணித்தல். அது அல்லாமல் மரணிக்கக்கூடிய எல்லா மரணங்களும் திடீர் மரணங்கள். வயதாகி மரணிக்கக்கூடிய மரணம் அல்லாமல் நடக்கக்கூடிய மரணங்கள் அனைத்தும் திடீர் மரணங்கள். அப்ப இளம் வயதிலே உள்ளவர்கள், சிறிய வயதில் உள்ளவர்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக தினம் தினம் நம்மளுக்கு செய்திகள் திடீர் மரணங்கள் என்று சொல்லி இந்த மாதிரியான செய்திகள் நம்மளுக்கு கேள்விப்படுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு யாரையும் அளக்க முடியாது, யாரையும் அளக்க முடியாது. மரணிச்சால் அவர் ஒன்றில் முதுமையாக இருக்க வேண்டும், நோயாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படைகள்லாம் இன்றைக்கு எப்பளையாகதே இல்லை. ஒன்றும் இல்லை, சும்மா மௌத்தாயிட்டார் லெவலில் இருக்குதானே, எதுவுமே இல்லை, சாதாரணமாக மரணிச்சுட்டான்ற லெவலில் என்ன செய்கிறது இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.